நாம் இன்னைக்கு பாதாம், பிஸ்தா, முந்திரி பருப்பை வச்சு பாயசம் தான் பண்ண போகிறோம். பாயசம் பண்ணுறதுக்கு ஒரு 20 போல் பாதாமை தண்ணி ஊற்றி அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். முந்திரி பருப்பையும் பிஸ்தாவையும் தண்ணி ஊற்றி அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ மிக்சி ஜாரில் ஊற வச்ச பாதாம், பிஸ்தா, முந்திரி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி தண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாயை வச்சு ஒரு ஸ்பூன் நெய் விட்டு கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா வறுத்துட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே நெய்யில் கொஞ்சமாக திராட்சை சேர்த்து நல்லா வறுத்துடலாம். இதையும் தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் அரை லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். பால் நல்லா கொதிச்சதும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டு வேக வச்சிடலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சதும் நம்ம அரைச்சி வச்ச பாதாம், முந்திரி, பிஸ்தாவோட பேஸ்ட்டை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ இது கூட 2 ஏலக்காவை தட்டி சேர்த்து நல்லா கலந்து விட்டு வேக வச்சிடலாம். இப்போ பாதாம், முந்திரி, பிஸ்தா நல்லா வெந்து நல்லா கெட்டியானதும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட நம்ம வறுத்து வச்ச முந்திரியும் திராட்சையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ரொம்ப டேஸ்டான பாதாம் முந்திரி பிஸ்தா பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.